பிரவீன், இந்தியா கூட்டணியில் மிகவும் சிக்கலான தொகுதி பங்கீடு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. அதில் உத்தரப்பிரதேசத்தில் இப்போது ஒரு சுமூக உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சுமூக தொகுதி பங்கீடு உடன்பாடு ஏற்பட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதினோரு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்ற அறிவிப்பை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அறிவித்திருக்கிறார். மீதமுள்ள அறுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடு விரைவில் எட்டப்படும் என்ற கருத்தையும் என்ற அறிவிப்பையும் சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் அறிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தம் உள்ள எண்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி பதினோரு இடங்களில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் என்ற அறிவிப்பை கூட்டணி கட்சியான சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் அறிவித்திருக்கிறார். பீகார் மாநிலத்தில் அங்கு இந்தியா கூட்டணியில் பிளவு ஏற்பட்ட சூழ்நிலையில் இப்போது இந்தியா கூட்டணிக்கு சாதகமான ஒரு அறிவிப்பாக இப்போது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பதினோரு தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்து சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் கட்சி இடையே தொகுதி பங்கீடு உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. நாட்டின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் அதிக எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சி அறுபத்தி மூன்று இடங்களில் வெற்றி நாடாளுமன்ற எம்பிக்களை கைப்பற்றக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காங்கிரசும் சமாஜ்வாதி சமாஜ்வாதி கட்சியும் இணைந்து போட்டியிட்டால் பாஜகவின் அலையை உத்தரப்பிரதேசத்தில் தடுத்து நிறுத்த முடியும் என்று தேர்தல் வியூக கருத்து கணிப்பாளர்கள் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இந்த உடன்பாடு இந்தியா கூட்டணியின் மிக முக்கியமான தேர்தல் உடன்பாடாக கருதப்படுகிறது. ஏனென்றால் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, ஆம் ஆத்மி கட்சியும் தேர்தல் உடன்பாடு தொகுதி பங்கீடு நாங்கள் செய்ய போவதில்லை என்று அறிவித்துவிட்ட சூழ்நிலையில் இங்கும் ராஜஸ்தான் மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த பிரச்சனையில் இரண்டு கட்சிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்துள்ள சூழ்நிலையும் அகிலேஷ் யாதவ் இந்தியா கூட்டணியில் ஒரு சாதகமான ஒரு முடிவை இப்போது எடுத்திருக்கிறார். இது இந்தியா கூட்டணியின் மற்ற மாநிலங்களிலும் இதை பின்பற்றி இந்த தொகுதி பங்கீடு வெற்றிகரமாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரவீன்.